அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் பல மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் கோடை வெயில் கடுமையாக உள்ளது. வழக்கத்தை விட வெப்ப காற்றும் அதிகமாக உள்ளது. பகல் நேரங்களில் மக்கள் வெளியே சென்றால் சுருண்டு விழுந்த அளவுக்கு பல இடங்களில் வெயிலின் தாக்கம் இருக்கிறது. இரவில் புழுக்கம் காரணமாகவும் அவதிப்படுகிறார்கள். வெப்ப அலையால் பலரும் பாதிக்கப்பட்டும் உள்ளனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை எங்கும் இல்லாத அளவாக ஈரோட்டில் நூற்றி எட்டு டிகிரி வெப்பமும் வேலூர், திருப்பத்தூரில் தலா நூற்றி ஆறு டிகிரி வெப்பமும் பதிவாகியுள்ளது. இன்றும் நாளையும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை, தென்காசி ஆகிய இருபத்தி நான்கு மாவட்டங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே நேரம் வெயிலின் தாக்கத்திற்கு நடுவே கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் ஆறு சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகியும் உள்ளது. வெயில் மற்றும் மழை எப்படி இருக்கும் என்பது குறித்தும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, அதாவது அடுத்த மூன்று நாட்கள் அதிகபட்ச வெப்பநிலையானது இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து காணப்படும் எனவும், அதாவது நூற்றி நான்கு முதல் நூற்றி ஏழு டிகிரி வரை அதிகரிக்கும் எனவும், அதே போல தமிழகத்தின் உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நூறு டிகிரி முதல் நூற்றி ஐந்து டிகிரி வரை வெப்பம் வாட்டி வதைக்கும் எனவும், அதே நேரம் தமிழக பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக கன்னியாகுமரி, நெல்லை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இருபத்தெட்டாம் தேதி வரை லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும், மற்ற தமிழக பகுதிகள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவும் எனவும், இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் வறண்ட வானிலையே நிலவும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.